வணக்கம் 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 நண்பர்களே. செந்தில் பாலாஜிக்கு இறுதி எச்சரிக்கை கொடுத்த அமலாக்கத்துறை அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சோலி முடிஞ்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து செந்தில் பாலாஜிக்கு வந்து பார்த்திங்கன்னா பல முறை எச்சரிக்கை கொடுத்துட்ருக்காங்க. செந்தில் பாலாஜி எங்கள் கண்ணில் காட்டல, செந்தில் பாலாஜியை வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக எங்களால் பார்த்து பேச முடியல, அவர்கிட்ட ஒரு 10 நிமிஷமாவது பேசுறதுக்கு எங்களுக்கு அனுமதி வேணும் அப்படின்னு கேட்டுட்ருக்காங்க. இருந்தாலும் அனுமதி கோராமலே இருக்கிறாங்க. இதில் வேறு அவருக்கு வந்து செந்தில் பாலாஜிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காவல் நீட்டிப்பு வேறு தள்ளி வச்சுட்டாங்க. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருகிற 12ஆம் தேதி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா காவல் நீட்டிப்பு வச்சுருக்காங்க, நீதிமன்ற காவல். ஸோ நீதிமன்ற காவல் அப்படின்னு இருக்கும் பொழுது யாரையிலுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்ககிட்ட போய் பேச முடியாது. எதுவாக இருந்தாலும் நீதிமன்றத்தின் வாயிலாக பர்மிஷன் வாங்கிட்டு தான் வந்து நம்ம போய் அவரை பார்க்கவும் முடியும், பேசவும் முடியும். அதை தாண்டி நீங்கள் பர்மிஷன் நீதிமன்றத்தில் வாங்கணுன்னாலுமே மருத்துவர்கள் உத்தரவு கொடுத்தாதான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜியை மீட் பண்ணி பார்க்கவும் முடியும், பேசவும் முடியும். இருந்தாலும் செந்தில் பாலாஜி சைடுக்கு வந்து பார்த்திங்கன்னா அமலாக்கத்துறையின் என்ன எச்சரிக்கை கொடுத்துட்டே இருக்காங்க. செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்படியே இழுக்கடிச்சிட்டு இருந்தாங்கன்னா எங்கள் சைட்லேருந்து மருத்துவர்களை சொல்லி நாங்கள் செக் பண்ணி பார்ப்போம், ஸோ எங்களுக்கு அதுக்கான அனுமதி வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டுட்ருக்காங்க. அதற்கான அனுமதி கிடைச்சிச்சு. செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடம்பு நல்லா தான் இருக்குது, உடல் நலம்லாம் கரெக்டாக இருக்குது, பர்ஃபெக்டாக இருக்குது, வேணும்னே கேஸை திசை திருப்பத்துக்காக இழுத்துட்ருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜியை வந்து பார்த்திங்கன்னா அதிரடியாக விசாரணை காவல் எடுப்பாங்க. நீதிமன்றத்தின் பர்மிஷனோட விசாரணை காவல் எடுத்தாங்கன்னா அவங்கக்கிட்ட இருக்கிற ஆதாரத்தை வச்சு அமலாக்கத்துறையினர் விசாரிக்கின்ற முறையில் விசாரித்தாங்கன்னா இவர் வந்து அதற்கான ஆதாரம் படி ஒப்புக்கொண்டார் அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு ஜெயில் உறுதி. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இவர் கூட யார் யாரெல்லாம் வந்து சேர்ந்து இந்த ஊழலில் ஈடுபட்டாங்களோ அத்தனை பேருக்குமே ஜெயில் உறுதி. அத்தனை பேருமே மாட்டுவாங்க. அத்தனை பேர் சொத்துக்களும் வந்து பார்த்தீங்கன்னா பறிமுதல் செய்யப்படும். அத்தனை பேருடைய பெயரும் வந்து பார்த்தீங்கன்னா களங்கம் ஏற்படுத்தும் வகையில் இந்த சம்பவம் வந்து பார்த்திங்கன்னா நடந்துடும். ஸோ அதை தடுக்கணும் அப்படின்னா செந்தில் பாலாஜி சைடில் வந்து பார்த்திங்கன்னா தப்பு இல்லைன்றதை நிரூபிக்கணும். அவங்க வந்து பார்த்திங்கன்னா என் சைடில் எந்த ஒரு விதமான தப்பும் இல்லை, எந்த மிஸ்டேக்கும் இல்லை, எங்ககிட்ட எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க சைடில் இருக்கிற ப்ரூஃபை வந்து கரெக்டாக சப்மிட் பண்ணணும். அமலாக்கத்துறையினர் வந்து பார்த்திங்கன்னா வச்சிருக்க ஆதாரத்தை வந்து பார்த்திங்கன்னா அது போலின்னு நிரூபித்தா மட்டும்தான் செந்தில் பாலாஜியால் தப்பிக்கவே முடியும். தப்பிக்கலை அப்படின்னா ஜெயிலுக்கு கன்ஃபார்மாக போவார். அப்படி ஜெயிலுக்கு அவர் உறுதியாக வந்து போயிட்டார் அப்படின்ற பட்சத்தில் நிச்சயமாக வந்து இந்த ஆட்சியானது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கலைக்கின்ற சூழ்நிலையில் போய் நின்றுவிடும். எனக்கு இந்த ஆட்சியே பிடிக்கல, இந்த உடனே எலெக்ஷன் வச்சு ஆகணும், இந்த ஆட்சியை கலைக்கணும்னு சொல்லி நிறைய மக்கள் வந்து அப்புறம் பேச ஆரம்பிச்சிடுவாங்க. அப்படி பேசுனா உடனுக்குடனே இந்த ஆட்சியானது ஆட்சி மாற்றத்துக்கான வாய்ப்புகள் நடக்கிறதுக்கு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்துரும். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. அதற்குள்ளார செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நேரில் ஆஜராவாரா இல்லை வந்து காணொலி வாயிலாக ஆஜராவாரான்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.